ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
வீண் சிந்தனைகளை வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதிமூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பாரசீகம் என்று அழைக்கப்பட்ட ஈரான் நாட்டில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மன்சூர் சிங் என்ற வாலிபர் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஏழை மக்களுக்கு இலவசமாய் மருந்துகள் வழங்கி இயேசுவின் அன்பை சுவிசேஷமாக அறிவித்து வந்தார். இஸ்லாமிய நாட்டின் இயேசுவை அறிவித்ததற்காக பல முறை சவுக்கால் அடிக்கப்பட்டு சிறைக்கு சென்றார். சிறால் சிறையில் இருந்த போதும் தைரியமாக இயேசுவின் அன்பை அநேகருக்கு அறிவித்து வந்தார். இதை அறிந்த பகாய் மதத்தைச் சேர்ந்த காவல் அதிகாரி மன்சூரை அழைத்து ஒரு புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தை காண்பித்து இதன் விலை என்ன என்றார். நாங்கள் இதை மக்களுக்கு இலவசமாக கொடுக்கிறோம் என்றார். காவல் அதிகாரி ஏளனமாக சிரித்துவிட்டு தனது மத நூலை காண்பித்து இதை வாங்க பெருந்தொகை கொடுக்க வேண்டும் என்றார். அதிகாரியிடம் மன்சூர், சூரியன், சந்திரன், காற்று, நீர் போன்றவை விலை மதிக்க முடியாததாக இருந்தாலும் தேவன் மனிதனுக்கு இலவசமாக வழங்குகின்றார். அதுபோலதான் இந்த புதிய ஏற்பாடு புத்தகமும் இலவசம். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தி நமக்கு பாவ மன்னிப்பையும் மீட்பையும் இலவசமாக தந்துள்ளார். இந்த புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் நீங்களும் இயேசுவை அறிந்து கொள்ள முடியும் என்றார். தனது தவறை உணர்ந்த அதிகாரி மன்சூரிடம் மன்னிப்பு கேட்டு அனுப்பி வைத்தார். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு இலவசமாக தருகின்ற காற்றை சுவாசிக்கின்றோம், சூரிய ஒளியை அனுபவிக்கின்றோம், தண்ணீரை குடிக்கின்றோம். அதே போல வேத வசனத்தை அனுதினம் தியானிக்க வேண்டும். கிறிஸ்துவை அறியாதவர்களால் கிழிக்கப்பட்டு எரிக்கப்படும் பரிசுத்த வேதாகமத்தை விட இயேசுவை ஏற்றுக்கொண்டுள்ள நமது வீடுகளில் வாசிக்காமல் வைக்கப்பட்டுள்ள வேதத்தை காண்பதில் தேவன் துக்கப்படுகிறார். பிரியமானவர்களே, தினமும் வேதத்தை வாசித்து தியானியுங்கள். வீண் சிந்தனைகளை நம்மை விட்டு அகற்றி வேதத்தில் பிரியமாய் இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வாதமான வழியில் நடத்தக்கூடிய தகப்பனாய் கூடவே இருப்பார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் உள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இரவும் பகலும் உம்முடைய வேதத்தில் வாஞ்சியா இருக்கவும் அதன் வழிகளில் நாங்கள் வாழவும் எங்களுக்கு கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, அனுதின வாழ்வில் உங்க கட்டளைகளை கைக்கொண்டு உமக்கு பிரியமானதை செய்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தந்தருளுங்க. நாங்கள் பட்டணத்திலும் வெளியிலும் வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ அனுகிரகம் தந்தருளுங்க. கர்த்தாவே, எங்கள் கர்ப்பத்தின் கனியும் மிருக ஜீவன்களின் பலனிலும் நிலத்தின் கனியிலும் பரிபூர்ண நன்மை உண்டாக செய்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏற்ற காலத்தில் தேசத்தின் மழை பெய்யவும் நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்தருளவும் விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, சாபம் எங்களை சேராதவாறு பாவத்திலிருந்து விலக்கி காத்து கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் ஒவ்வொருவரின் ஆக்கினைகளை அகற்றி விக்னங்களுக்கு விலக்கி அக்கிரமங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட்டவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ எங்கள் தேவ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் இல்லாத ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு கர்த்தர் இரக்கம் செய்திடவும், திருமண வயதடைந்த சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தர் ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்து சுகமான பேருண்டாக செய்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் நடைபெறும் பயங்கரவாதங்கள், துணிகர பாவங்கள், பாலியல் வன்கொடுமைகள், வரதட்சணை கொடுமைகள் மற்றும் தீங்கான அருவருப்புகள் எங்கள் தேசத்திலிருந்து நீக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் பிரிந்து வாழ்கின்றவர்கள் இணைந்து சமாதானமாக வாழவும், பிரிவினை ஆவியின் கிரியைகளை இயேசுவின் இரத்தத்தால் அழிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும், இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளும் பொறுப்பில் உள்ளோர் உண்மையுள்ளவர்களாக மக்கள் மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்தி வளமான தேசத்தை உருவாக்கவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் அவர்தம் குடும்பத்தினர் ஆரோக்கியத்தோடு வாழவும், ஆத்தும ஆதாய பணியில் தேவ வல்லமையோடு செயல்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். பற்பல நோய்களினால் பலவீனங்களினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் துன்பத்தோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு கொள்ள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.